என் அன்பான பிள்ளையே, இப்போதும் நீ என் வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிறாய் என்பதற்காக நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ ஒரு பெலஞ்ச் கண்டிக்கும் தேவனின் கரங்களைப் பற்றிக் கொண்டு இருக்கிறாய். நீ வாழ்ந்த பாதை சுலபமானதல்ல. பணப்பற்றாக்குறை, கடன் சுமை, மக்களின் கேள்விகள் உன் உள்ளத்தை கிழித்தவையாக இருந்திருக்கும். ஆனால் உனக்காக நான் அமைத்திருக்கின்ற வாழ்க்கை இது போலத்தான் முடிந்து விடக்கூடியதல்ல. நீ நினைத்தாலும் நினைக்காதவாறு நான் உனக்காக உந்தும் ஓர் மாற்றத்தைக் கொண்டு வருகிறேன். நீ கடனில் சிக்கி தவிக்க வேண்டிய காலம் முடிந்துவிட்டது. நான் உன்னை வெளியே அழைத்துச் செல்கிறேன். பார்க்கிறாயா? நீ ஒரு காலத்தில் ஏன் இந்த நிலை என்று மனம் உடைந்திருந்தாய். ஆனால் இன்று இந்த நிலையை எப்படி மாற்றுவது என்று நீ என்னை பார்த்து கேட்கிறாய். அந்த நிமிடமே என் கிருபையின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீ ஒவ்வொரு ஜெபத்திலும் சொன்னாய், தேவனே, என் கடனை தீர்த்து விடும் வகையில் ஒரு வாத்தியத்தை தாரும். அந்த வார்த்தைகள் வெற்றிடமாக விண்ணிலே போகவில்லை. அவை என் சிங்காசனத்தை அடைந்தன. அந்த கணத்திலிருந்து உனக்காக நான் ஒரு வேலை ஆரம்பித்தேன். நீ ஒரு நாளில் தீர முடியாத கடன்களில் இருந்தாலும் நான் ஒரு நாளில் தீர்த்து வைக்கக்கூடிய வல்லமையை உடையவன். நீ பேசுகிற மொழி நிதி பற்றாக்குறை என்றால் நான் பதிலளிக்கிற மொழி கிருபை. நீ வைத்திருக்கிற கணக்குகள் கணிதம். நான் செய்யும் வேலை ஆவிக்குரிய கணக்கீடு. நீ யாரிடமும் சொல்ல முடியாத தேவைகளை நான் உணர்கிறேன். நீ காணவில்லை எனினும் நான் செயல்படுகிறேன். என் பிள்ளையே, உன் கடன் தீரும் நாள் இன்று என்பதற்கு சாட்சி தேவைப்படுகிறதா? அதை நீ உன் வாழ்வில் அனுபவித்து கூறப்போகிறாய். நீ ஒரு நாள் வெளிச்சமில்லாமல் இருந்தாய். ஆனால் இனி இருள் உன்னை சூழ்வதில்லை. நீ குனிந்ததாய் இருந்தாய். இனி உயர்த்தப்படுகிறாய். நீ தவிக்கிறாய் என்றால் இனி சுதந்திரமாய் பறப்பாய். நான் உனக்காக திறக்கிற கதவுகளை யாராலும் மூட முடியாது. நான் அனுப்பும் ஆசீர்வாதங்களை யாராலும் தடுக்க முடியாது. உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது என்று உனக்கே தெரியாது. ஆனால் திடீரென பில்கள் இல்லாமல் வாழும் நாள் உன் வீட்டை வந்தடைந்துவிடும். நீயும் உன் சந்ததியும் நிறைவுடன் வாழ வேண்டும் என்பதற்காக நான் ஆசீர்வாதங்களை விடுகிறேன். இப்போது சுமையாக தெரியும் இந்த நிலை நாளை சாட்சியாக மாறும். உன்னுடன் நான் இருக்கிறேன். உன் கடனுக்கு முடிவும் வரப்போகிறது. உன் கண்களில் கண்ணீரை நான் துடைக்கிறேன்.
வாடாதே என் பிள்ளையே, நீ ஒரு புது காலை நோக்கிச் சென்று கொண்டிருக்கிறாய். உன் கடன் தீரும் நாள் இது. நீ என்னை நம்பு. நான் உனக்காக முன் செல்கிறேன். நீ எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து, நீ நம்பாத ஒருவரால் கூட நான் உனக்கான வழியை திறக்கலாம். ஏனெனில் நான் எல்லா வழிகளுக்கும் தேவனாக இருக்கிறேன். உன் கண்களில் கண்ணீர் இருக்கும்போது, உன் வங்கிக் கணக்கில் வெறும் சுழலும் எண்ணங்களை நீ பார்க்கும்போது, உனக்காக நான் வானத்தில் ஒரு கணக்கை திறக்கிறேன். நீ இதுவரை பார்த்தது வரம்புகளான வாழ்க்கைதான். ஆனால் இன்று முதல் நீ காணப்போகிறாய் வரம்புகளைக் கடக்கும் ஆசீர்வாதங்களை. நீ ஏற்கனவே பில்கள் கட்ட வேண்டிய பத்திரங்களை நீ ஒவ்வொன்றாக எடுத்துப் பார்த்தாய். மிகவும் அழுத்தமான சுமை அது. ஆனால் பார் என் பிள்ளையே, அந்த பில்களை யாரோ கடைப்பிடிக்க வேண்டிய காலம் முடிந்துவிட்டது. இனிமேல் நான் உனக்காக செலவழிக்கிற தேவன். உன் குடும்பத்தில் உன்னை நம்பியிருக்கும் கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், அவர்கள் வேதனையின் அடிப்படையில் பேசினாலும் நான் உன்னை நம்புகிறேன். நீ எத்தனை கடன்களில் சிக்கிக் கொண்டாலும் அந்த கடன்களுக்கு ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லையை இன்று நான் நீக்குகிறேன். நீ எத்தனை தடைவாயில்களை சந்தித்தாலும் அவைகளை தாண்டிச் செல்லும் கிருபையை நான் உனக்காக இப்போது விடுகிறேன். நீ அனுபவிக்காத சுதந்திரத்தை நான் உனக்காக உருவாக்குகிறேன். நீ பட்ட கஷ்டம் வீணாகாது. நீ நடந்த பாதை உனக்கு வெட்கத்தையே கொடுத்திருக்கலாம். ஆனால் இன்று முதல் நான் உனக்காக கொடுக்கும் அனுகிரகம் உன் வீடே விசுவாசத்தின் சாட்சியாக மாறும். உன் கடன் தீரும் நாள் ஒரு வார்த்தையின் வல்லமையில் நிகழும். என் வார்த்தை, என் வாக்குத்தத்தம். நீ ஒவ்வொரு நாளும் கேட்ட அந்த ஜெபங்களின் பதில் இன்று ஆரம்பிக்கிறது. நீ ஏமாற்றத்தோடு தூங்கிய அந்த இரவுகள், நீ பயத்தோடு அலுவலகம் சென்ற அந்த காலங்கள், நீ வசதியின்றி வாழ்ந்த அந்த நாட்கள், all are about to change. ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் கடன் தீர்க்கும் தேவன். நான் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும் தேவன். நீ தொழுகையில் காத்திருந்தாய். இப்போது வாழ்வில் மாற்றங்களை பார்க்கப் போகிறாய். புதிய வாடிக்கையாளர்கள் வரப்போகிறார்கள். புதிய வாய்ப்புகள் திறக்கப் போகின்றன. புதிய உத்தியோகங்கள் வெளிப்படப் போகின்றன. நீ எதிர்பார்க்காத வருமானம் உனது வீதியில் வரும்.
அது உன்னை மட்டுமல்ல, உன் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும். அவர்கள் கடன் இல்லாமல் கல்வி பயிலும் நாள்கள் வரும். உன் குடும்பத்தில் யாரும் வேலையின்றி அலைய வேண்டியதில்லை. நீ பெற்ற இடத்தில் ஆசீர்வாதம் பிறக்கும். நீ ஒரு நாள் பிணையில் வீழ்ந்தவன், வீழ்ந்தவள். இன்று நீ பிணைகள் உடைக்கப்பட்டவர். அந்த கடன் கடிதங்கள் இனிமேல் உன்மேல் அதிகாரம் செலுத்தாது. உன் கண்களில் பயம் இல்லாமல் தூங்கும் காலம் இது. என் பிள்ளையே, எனக்கு உன் கணக்குகள் முக்கியமல்ல, உன் இதயம் முக்கியம். நீ என்னை நம்புகிறாயா? அப்படியெனில் நான் நீங்காத ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுக்கிறேன். நான் திறக்கிற கதவை யாராலும் மூட முடியாது. நீ பிறர் மீது நிமிர்ந்து பேசக்கூடிய வாழ்வை நான் உனக்காகக் கொடுக்கிறேன். நீ கடன் கேட்டு வாழும் காலம் முடிந்துவிட்டது. நீ கடன் தரும் வாழ்வுக்கு அழைக்கப்படுகிறாய். நீ ஒவ்வொரு நாளும் எனது கிருபையின் அடிப்படையில் வாழ்வாய். ஏனெனில் நான் சொன்னேன், நீ என் பிள்ளை. உன் தேவைகள் என் கரங்களில் இருக்கின்றன. நான் கடன் தீர்க்கும் தேவன். நான் தரும் அமைதி இந்த உலகம் தர முடியாது. அதனால் இன்று பயப்படாதே, தயங்காதே. நம்பிக்கையுடன் வாழ்ந்தே பொலிவடையும். உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. நீ சுதந்திரமாய் வாழும் நாள் இன்றுதான். உன் கடனின் சுமை உன்னை அடிக்கடி அழுத்தி வருகிறது என்பதை நான் அறிகிறேன். இரவுகளில் தூக்கம் இல்லாமல் தவிக்கும் உன் நெஞ்சத்திலே நான் வாசம் செய்கிறேன். ஏனெனில் நீ என் மகனும் என் மகளும். உன் கண்களில் கண்ணீர் இருக்கும்போது என் இதயமும் வலிக்கிறது. நீயே நினைத்திருக்கலாம், ஏன் எனக்கு மட்டும் இத்தனை கடன்? ஏன் வாழ்க்கை இவ்வளவு சுமையாக உள்ளது? ஆனால் என் பிள்ளையே, இன்றுதான் உனக்காக நான் பேச விரும்புகிறேன். நான் யாரும் பார்த்ததில்லை என்று நினைக்கிற அந்த உன் பிணைப்புகளையும் கடன் நோட்டுகளையும் ஒவ்வொரு மாதமும் திருப்பிக் கொடுப்பதற்காக நீ எடுத்துக்கொண்ட அவல முடிவுகளையும், all those hidden burdens, I see them all. நான் உன்னை விட்டுவிடவில்லை. நான் உன்னை மறந்துவிடவில்லை. நீ ஒருவராலும் உதவி கேட்க முடியாமல் தவித்தாலும் நான் உன் தேவையை நிறைவேற்றுகிற தேவன். என் பிள்ளையே, உன் கடனுக்கு முடிவும் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நான் ஒரு புதிய வழியை திறக்கிறேன். நீயே பார்க்க முடியாத ஐ கூட நான் உனக்காக மாற்றுகிறேன். உன்னுடைய நிலம் வறண்டிருக்கலாம். உனக்கு வேலை இருக்காமல் இருக்கலாம். உன்னுடைய வருமானம் குறைந்திருக்கலாம். ஆனால் உனக்காக நான் வானங்களைத் திறக்கிறேன். ஒரு கதவுகள் மூடியிருந்தாலும் நான் என் வல்லமையால் உனக்காக புதிய வாயில்களைத் திறக்கிறேன். நீ சிந்திக்கிறாய், எப்படி இந்த கடனிலிருந்து வெளியே வர முடியும்?
நான் உனக்காக திட்டமிட்டேன். அந்த திட்டம் உன்னை நன்மைக்குதான் அழைக்கிறது. நீ என் வார்த்தையை கேட்பாயாகில் நான் உனக்காக செய்கிற காரியங்களை தாமதமின்றி காணப்போகிறாய். வெறும் ஜெபம் மட்டும் அல்ல, நம்பிக்கையுடன் நடந்தால் நீ கடன் தவிர்க்கப்பட்ட வாழ்க்கையை காணப்போகிறாய். நீளமான கடன் பட்டியல்களை எடுத்துப்பார். அவற்றில் ஒவ்வொன்றையும் நான் அழைக்கிறேன். கணக்கீடு முடியாத கடன்களையும் அனுகிரகமாக மாறச் செய்கிறேன். நீயும் உன் குடும்பமும் போதுமானம் இல்லாத நிலைமையிலிருந்து அதிகமானத்திற்குள் அழைக்கப்படுகிறீர்கள். உன் நம்பிக்கை வீணாகாது. என் மீது வைத்த நம்பிக்கை உன்னை ஒரு புதுமையான நிலைக்குக் கொண்டு செல்லும். நான் உன்னை கைவிடக்கூடிய தேவன் அல்ல. நீ முடிவில்லாத கடன்களில் சிக்கி வாழ வேண்டும் என்பதற்காக உன்னை நான் படைக்கவில்லை. நீ இன்னும் சந்தேகப்படுகிறாயா? பார்த்து இருந்தால் போதும். நான் இன்று சொல்கிறேன், நீ பார்த்த கடன் தொல்லைகள் இனி உன் வாழ்க்கையில் காணப்படமாட்டா. நீ அஞ்சாதே, நான் இருக்கிறேன். நீ நிலைத்திரு. நான் உன்னை வலிமையாக்குகிறேன். நீ என் வார்த்தையை நம்பு. உன் பிள்ளைகளுக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் நீ விடாத ஜெபங்களைச் செய்ததற்கான பரிசு இது. நான் உன்னை பார்த்து சிரிக்கவில்லை. உன் கண்ணீரை நான் மதிக்கிறேன். உன் முயற்சிகளை நான் பாராட்டுகிறேன். உன் உணர்வுகளை நான் புரிந்து கொள்கிறேன். அதனால்தான் நான் உன் கடனை மட்டும் தீர்க்கவில்லை. நான் உன் மனக்கடனையும் தீர்க்கிறேன். பயத்திலிருந்து விடுவிக்கிறேன். வெட்கத்திலிருந்து உயர்த்துகிறேன். மக்களிடையே நீ சாட்சியாக நிற்கிறாய் என்பதே என் பெருமை. இது உனக்கான கடைசி நிமிடம் அல்ல. இது உனக்கான புதிய துவக்கம். இப்போது நீ என்னை நம்புகிறாயா? அப்படியெனில் மூடியிருந்த கதவுகள் திறக்கப்படும். மறைந்திருந்த ஆசீர்வாதங்கள் வெளிவரும். முடிந்து போன கனவுகள் மீண்டும் மலரும். நான் சொல்வது போல உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. நீ என் பிள்ளை, நான் உன் தேவன்.